உலகில் மிக பழமையான நகரம், 6000 ஆண்டுகளாக செயல்படும் மாநகரம். தமிழா, உன்னுடைய பெருமையை பார். உலகில் 6000 ஆண்டுகளாக தொடர்ந்து இயங்கி வரும் ஒரே ஒரு மாநகரம் எது என்ற புதிய தகவல் இப்போது வெளியாகி பலத்த ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. உலகில் பழமையான மாநகரங்கள் பல இருந்தாலும் அவையெல்லாம் ஒரு காலத்தில் அழிந்தோ சிதைவுற்றோ மீண்டும் தோன்றி இருக்கின்றன. மிக பழமையான கிரேக்க ஏதென்ஸ், ரோம் போன்ற மாகாணங்களை ஆய்வு செய்யும் போது அடுக்கடுக்கான அமைவிடங்கள் இருப்பது தெரியவந்தது. ஆனால் அந்த நகரம் புதையுண்டு போய் அதன் மேலே மீண்டும் ஒரு நகரம் உருவாக்கப்பட்டது. ஆனால் சுமார் 6000 ஆண்டுகளாக தொடர்ந்து இயங்கி வரும் ஒரே நகரம் மதுரைதான் என்று ஆய்வாளர்கள் தங்களது ஆய்வின் மூலம் கண்டறிந்துள்ளனர். இப்படி ஒரு தொன்மையான மாநகரமா மதுரை என பிரமிக்கின்றனர். ஒரு நகரமாக மட்டும் மதுரை இயங்கவில்லை, நமது கலாச்சாரத்தை இன்று வரை தொடர்ச்சியாக எடுத்து வந்துள்ளது. அந்த காரணத்தால் மதுரையை the world's only living civilization என்று டிஸ்கவரி தொலைக்காட்சியின் ஸ்டோரி ஆஃப் இந்தியா ஆவணப்பட தொகுப்பாளர் மைக்கேல் வுட்ஸ் கூறியிருக்கிறார். மேலும் மதுரையை ஒட்டி அமைந்துள்ள பெருமாள் மலையின் அருகில் நரசிங்கம்பட்டி கிராமத்தில் சமீபத்தில் தொல்லியல் துறை ஆய்வு நடத்தியது. அதில் சுமார் 6000 ஆண்டுகளுக்கு முந்தைய ஈமக்காடு என அழைக்கப்படும் இறந்தவர்களை புதைக்கும் இடம் கண்டுபிடிக்கப்பட்டது. இதில் வியக்கத்தக்க விஷயம் என்னவென்றால், இறந்தவர்களை புதைத்த இடத்தை அடையாளம் தெரிந்து கொள்ள புதைத்த இடத்தின் மீது அடையாளமாக கற்களை அடுக்கி வைக்கும் பழக்கம் இருந்துள்ளது. மேலும் இது இறந்தோரை தாழியில் அடைக்கும் நாகரிகத்திற்கும் முந்தையது. இந்த இடத்தை இப்போது சென்றாலும் அங்கு கற்குவியல்களை காணலாம். அங்கு குறிப்பிட்ட நாட்களில் வந்து பூஜித்து வழிபடும் வழக்கத்தையும் சிலர் கொண்டுள்ளனர். அவர்களை விசாரித்து வரும்போது பரம்பரை பரம்பரையாக பாரம்பரியமாக வழிபடுவதாகவும் இதற்கான காரணம் என்ன என்று தெரியாது என்றும் கூறுகின்றனர். அங்கு முன்னோர்கள் இருப்பதாக நம்பிக்கை உள்ளதாகவும் அவர்கள் கூறுகின்றனர். அது அவர்களது முன்னோர்கள் புதையுண்ட இடம் என்று தொல்லியல் ஆய்வாளர்கள் சொன்னதை கேட்டு அவர்கள் பிரமிக்கின்றனர். சுமார் 6000 ஆண்டுகளாக தொடர்ந்து ஒரு நகரம் இயக்கம் கொண்டிருப்பது சாதாரண விஷயம் மட்டுமல்ல, ஒரு கலாச்சாரமும் தொடர்ந்து இடைவெளி இல்லாமல் இயங்கி வருகிறது என்பது பிரமிப்பாக உள்ளது. அது மட்டுமல்ல, மதுரைக்கு தூங்கா நகரம் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. இந்த பெயர் 2 அல்லது 3 ஆண்டுகளுக்கு முன்பு இட்ட பெயர் அல்ல. 1000 ஆண்டுகளுக்கு முன்பே இங்கு இரவு நேர கடைகள் பிரபலமாக இருந்திருக்கின்றன. இரவு 12 மணிக்கு, 1 மணிக்கு, 2 மணிக்கு போனால் கூட அங்கு கடைகள் காணப்பட்டிருக்கின்றன. அவற்றை அல் அங்காடி என்று கூறுவதுண்டு. அல் என்றால் இரவு என அர்த்தம். இதன் காரணமாகவே இன்று வரை மதுரை தூங்கா நகரம் என்று அழைக்கப்படுகிறது. 6000 ஆண்டுகளாக உலகிலேயே ஒரு நாகரீகத்தின் கலையையும் கலாச்சாரத்தையும் மொழியையும் சுமந்து தொடர்ந்து இயங்கி வரும் நகரம் மதுரை மட்டும்தான் என்பது தமிழர்களாகிய நாம் அனைவருமே பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம்தான்.
தன் கலாச்சாரத்தை இழக்காமல் நாகரிகத்தை பாதுகாத்து 6000 ஆண்டுகளாக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இதுவே மதுரையின் பெருமைகளில் மிகச்சிறந்த ஒன்றாகவும் தலையானதாக போற்றப்படக்கூடியதாகவும் இருக்கிறது.